பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, தமிழ் பேசும் தொப்புள் கொடிகளே, சகோதர சகோதரிகளே, நான் இஸ்மத் மௌலவி. பத்ர் யுத்தம் அன்று இரவு பத்ர் யுத்தம் செய்யாமல் நான் ஒரு யுத்தம் செய்கிறேன். அதாவது இந்த ஜம்மியத்துல் உலமா இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஈச்சப்பழத்துக்கு. மஸ்ஜிது சம்மேளனம் இதுக்கு சம்பந்தம் இல்லை. வக்ஃப் போர்டு தான், முஸ்லீம் கலாச்சார திணைக்களம் தான் இதுக்கு பொறுப்பு. இதுக்கு பொறுப்பு வந்து டிரெக்டர். இப்போ தான் பேசினேன் டிரெக்டரோட, படான்னு ஃபோனை வச்சுட்டார். சரியா? அவர் சிங்களத்தால் சொல்றாரு, 14 கிலோ ஒவ்வொரு பள்ளியுடைய லிஸ்ட்டும் ஒவ்வொரு குடும்பத்துடைய லிஸ்ட்டும் சவுதி எம்பசிக்கு பைத்திருக்கணும். சவுதியிலிருந்து இப்போ இன்றைக்கு நேற்று வந்து ஈச்சப்பழம் அனுப்புறதுல எங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில் வருது. ஆனால் எந்த பள்ளிக்கும் ஒழுங்காக போகிறல. இடையில எஸ்போலங்கா ரஃபீக் ஹாஜியா கொடுக்குற ஈச்சப்பழம் வருது, மற்ற மற்ற வருது. நிறைய பேர் சொல்றாங்க, ஹஸ்ரத், எங்களுக்கு வந்த ஈச்சப்பழம் கடிச்சா பல் உடையது ஈச்சப்பழம் தான். இது சவுதியால் கொடுக்கல. இப்போ சவுதியால் இந்த பயணம் 50 டன், 50 டன்னில் 30 டன் வந்து வக்ஃப் போர்டு கொடுத்தாங்களாம், 20 சவுதி எம்பசி எடுத்தாங்க. சவுதி எம்பசி என்னத்துக்கு மக்களே, இதை கேட்கக்கூடிய எல்லாரும் சவுதி, கட்டார், குவைத் எல்லா எம்பசிக்கும் இதை அனுப்புங்க. அரபால எழுதி அனுப்பு. நான் அரபால வேற பேசுறதுக்கு கேட்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சவுதி எம்பசி போவேன், கட்டார் எம்பசி, குவைட்டு எல்லாத்துக்கும். இவங்க சொன்னது அண்டைக்கு போனதுக்கு என்ன சொன்னதுமா, இந்த பையனை துருக்கிக்கு அனுப்பிட்டாங்களா? துருக்கிக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்த ஈச்சப்பழம் அனுப்பணும். துருக்கிக்கு அனுப்புற அனுப்பட்டும், சரி, அங்கிருந்து அனுப்பணும் வச்சுக்கோங்களேன். அப்போ என்னத்துக்கு எங்கட நாட்டுக்கு பிச்சைக்கார நாடுன்னு சொல்லி ஈச்சப்பழம் அனுப்புறேன்? நோன்பு திறக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. யாருக்கு? பணக்காரக்கா? பணக்காரன் தானே, கிலோ 10,000 ரூபா 15,000 ரூபா எடுத்துருப்பான். அவன்ட்டு இருக்கு, அவனுக்கு ஒவ்வொரு இடத்தால வரும், வியாபாரிகள் கொடுப்பாங்க. ஏழைகளுக்கு வந்த சதக்கா ஈச்சப்பழம் கொடுத்தாங்களா? இப்போ அவங்க சொல்ற ரெக்கார்டிங் உங்களுக்கு வரும். ஏழைகளுக்கு வந்தது இப்போ சொல்றாங்க, பள்ளிக்கு நாங்கள் 14 கிலோ 14 கிலோ தான் அனுப்பினேன்னு சொல்லி. எந்தெந்த பள்ளிக்கு 14 கிலோ வந்துச்சு, எந்த பள்ளிக்கு வரல? குறிப்பாக 14 கிலோ வராத பள்ளியில மன்னாருக்கு பைத்தில்லை, அவங்க அனுப்பிட்டாங்க. எப்போ வாரது? நோம்பு முடிஞ்ச பிறகு மன்னாருக்கு. அதே மாதிரி புல்மோட்டையில் வைத்து பார்த்தா இல்லை, கொழும்பில் எத்தனையோ பள்ளியில் வந்தில்லை. யார் யாருக்கெல்லாம் ஈச்சப்பழம் 14 கிலோ வரலையோ அவங்க எல்லாரும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களோட பள்ளி பேர், ரெஸ்டி போர்டு, அந்த ஊருடைய மக்களுடைய தொகை இதை அனுப்பி விடுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, இந்த ஈச்சப்பழம் 14 கிலோ வந்தேன்னு வச்சுங்களேன், எப்படி பங்கு வைக்க போகிறோம்? ஒருத்தருக்கு ஒரு ஈச்சப்பழம் வாயில போட்டு சூப்பி கொள்ளணும், அடுத்த நாளைக்கு அதை அப்படியே உமாக்கு கொடுக்கணும், அவங்க வாயில போட்டு சூப்பி அப்படியே மூத்த மகளுக்கு. இப்படியா நோன்பு திறக்கிற? ஆனால் இவனோட ஒரு ஒரு ஃபால்ட் வண்டிக்கு என்ன தெரியுமா? நோன்பு திறக்க வாரவங்களுக்கு தானே அந்த ஈச்சப்பழம். அப்போ அப்படி சவுதியில் சொன்னாங்களா? எல்லாருமே பள்ளியிலையா நோன்பு திறக்கிற? அது அவுட் ஸ்டேஷனில் ஒரு விருந்தாளி வந்தால் அன்றைக்கு என்ன செய்ய, தொழில் வந்தாங்க, அங்கே பள்ளி நோன்பு திறப்பாங்க. இங்கே கொழும்புல மற்ற மற்ற ஊரில் இதான் பழக்கம், எல்லாரும் அவங்க வீட்டில் பொண்டாட்டி பிள்ளையோட நோன்பு திறப்பாங்க. பள்ளியிலையா திறப்பாங்க? பள்ளியில் ஜாருக்கு வச்சுக்க சஃபர் ஆளிகள், விருந்தாளிகள், சரி பிரயாணத்துக்கு வந்த ஒரு தேவைக்கு வந்தவங்க, அதுலேயும் என்ன அதுக்கு வேறு ஈச்சப்பழம் எஸ்போலங்கா ரஃபிக் ஹாஜி அப்படி இப்படி வருது. எங்களுக்கு சவுதி எம்பசியால், சவுதியால் கவர்மெண்டால கொடுத்த ஈச்சப்பழம் எல்லா பள்ளிக்கும் வந்தா இல்லையா?
என்று பார்த்தா முக்காவாசி வந்துல்ல. வராத பள்ளி ஆளுக்கு என்ன தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாக, என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் வாட்ஸ்அப் மூலமாக முழு டீட்டெயில்ஸ் அனுப்பு. இன்ஷா அல்லாஹ் நான்.